The world's largest accounting body, the Institute of Chartered Accountants of India, ICAI, proudly celebrates 77 years of trust, transparency, and excellence. With Vishwasniya as the guiding light, the ICAI continues its march towards the vision of Viksit Bharat, shaping and powering India's economic growth. Join us in celebrating the 77th CA Day on July 1st at Bharat Mandapam, New Delhi, from 3:30 p.m. onward.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். பழங்குடியினர் மற்றும் பாதுகாப்பு படையினரை கொன்ற மாவோயிஸ்டுகளுடன் இனி பேச்சுவார்த்தை கிடையாது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். பயணச்சீட்டு முன்பதிவு நிலவரத்தை ரயில் புறப்படுவதற்கு 8 மணி நேரத்திற்கு முன்பே தயாரிக்க வேண்டும். ரயில்வே வாரியம் பரிந்துரைக்கு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒப்புதல். கொல்கத்தாவில் சட்டக்கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் வேகம் எடுக்கிறது விசாரணை. சிறப்பு புலனாய்வு குழு எண்ணிக்கை அதிகரிப்பு. 5 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு இன்று மீண்டும் தொடங்குகிறது கைலாஷ் மானசரோவர் யாத்திரை. யாத்ரீகர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை. சென்னையில் மின்சார பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கண்காணிப்பு camera, mobile charging, seat belt உள்ளிட்ட நவீன வசதிகள் அறிமுகம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை. குற்றங்களை தடுக்க வலியுறுத்தல். தமிழ்நாட்டின் தொழில்துறை இயந்திரம் செயலிழந்துவிட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் அமலுக்கு வந்தது வாட்டர் பெல் திட்டம். காலை 11 மணி, பகல் 1 மணி, பிற்பகல் 3 மணிக்கு தவறாது நீர் அருந்த அறிவுறுத்தல்.
ரயில் நிலையங்களில் பொதுமக்களை அச்சுறுத்தியதாக மாணவர்கள் மீது கடந்த 3 ஆண்டுகளில் 158 வழக்குகள் பதிவு. 127 பேர் கைது செய்யப்பட்டதாக ரயில்வே பாதுகாப்பு படை தகவல். 20 மாதங்களுக்கு மேல் நீடிக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதலுக்கு முடிவு காண வேண்டும். அமைதி பேச்சுவார்த்தையை விரைவுபடுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தல். 68 ஆண்டுகளுக்கு பின் ஜூன் மாதத்தில் நிரம்பியது மேட்டூர் அணை. 16 கண் மதகுகள் வழியாக 58,000 கன அடி உபரி நீர் வெளியேற்றம். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் அணுசக்தி கட்டமைப்புகள் அழிக்கப்படவில்லை. சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குநர் தகவல். லண்டனில் இன்று தொடங்குகிறது விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி. Carlos Alcaraz, Jannik Sinner, Novak ஜோகோவிச் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்பு. நடப்பு ஆண்டுக்கான அமெரிக்க ஓபன் பேட்மிண்டன் பட்டம் வென்றார் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி. பட்டம் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாறு படைத்தார். விரிவான செய்திகள். மத்திய பிரதேச மாநிலத்தில் நீர் ஆதாரங்களை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துவதற்காக 3 மாதங்களாக நடைபெற்று வரும் ஜல் கங்கா சம்வர்தன் அபியான் இன்றுடன் நிறைவடைகிறது. காண்ட்வாவில் நடைபெறும் மாநில அளவிலான நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi மெய்நிகர் முறையில் கலந்து கொண்டு இதில் உரையாற்ற உள்ளார். இந்த நடவடிக்கையின் போது மாநிலத்தில் 2048 கோடி ரூபாய் செலவில் 83,000த்திற்கும் மேற்பட்ட பண்ணை குளங்கள் கட்டப்பட்டன. மேலும் 40 லட்சம் மக்களின் பங்கேற்புடன் 5,000த்திற்கும் மேற்பட்ட நீர் ஆதாரங்கள் புதுப்பிக்கப்பட்டன. இன்றைய நிகழ்ச்சியில் மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் 1518 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள நீர் பாதுகாப்பு பணிகளை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டுவார். நீர்வளத்துறையின் 4 நீர்ப்பாசன திட்டங்களையும் முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளார். பழங்குடியினர் மற்றும் பாதுகாப்பு படையினரை கொன்ற மாவோயிஸ்டுகளுடன் இனி பேச்சுவார்த்தை கிடையாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தெலங்கானாவின் நிசாமாபாத்தில் நடைபெற்ற கிசான் சம்மேளனத்தில் உரையாற்றிய அவர், இடதுசாரி தீவிரவாதிகள் ஆயுதங்களை கைவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணையுமாறு கேட்டுக்கொண்டார்.
அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்தியாவை மாவோயிஸ்டுகள் இல்லாத நாடாக மாற்றுவதற்கான மத்திய அரசின் உறுதியை அமைச்சர் அமித்ஷா மீண்டும் வலியுறுத்தினார். தெலங்கானா மாநிலத்தை மாவோயிஸ்டுகளின் கூடாரமாக மாற அனுமதிக்க வேண்டாம் என்று அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்டுக்கொண்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் உள்ள இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனத்தின் 11வது பட்டமளிப்பு விழாவில் திரௌபதி முர்மு கலந்து கொண்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று முதல் 2 நாட்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் பயணம் மேற்கொண்டுள்ளார். பயணத்தின் முதல் கட்டமாக பரேலியில் உள்ள இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனத்தின் 11வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட குடியரசுத் தலைவர் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவில் உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல், ஜார்க்கண்ட் ஆளுநர் சந்தோஷ்குமார் கங்வார், மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோரக்பூரில் பல்வேறு நிகழ்வுகளில் அவர் கலந்து கொள்ளவிருக்கிறார். அங்கு 3 நிறுவனங்களின் முக்கிய நிகழ்வுகளில் கலந்து கொள்ள இருக்கிறார். மேலும் எய்ம்ஸ் கோரக்பூரின் தொடக்க பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் கலந்து கொள்ள உள்ளார். குடியரசுத் தலைவரின் வருகையை முன்னிட்டு பரேலி மற்றும் கோரக்பூரில் உயர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக இன்று அமெரிக்கா செல்கிறார். நாளை நடைபெறவுள்ள குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவின் அழைப்பின் பேரில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று முதல் அமெரிக்காவிற்கு 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொள்கிறார். சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பகுதிக்கான பொதுவான பார்வையை முன்னெடுப்பதற்கான புதிய திட்டங்களில் குவாட் குழு கவனம் செலுத்தும் என்று வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் ஒரு கண்காட்சியையும் அமைச்சர் ஜெய்சங்கர் தொடங்கி வைக்க உள்ளார். உலகளாவிய பயங்கரவாத செயல்களின் பேரழிவு தாக்குதலையும் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட சர்வதேச சமூகம் எடுத்த நடவடிக்கைகளையும் இந்த கண்காட்சி எடுத்துக்காட்ட உள்ளது. ரயில் புறப்படுவதற்கு 8 மணி நேரத்துக்கு முன்பாகவே முன்பதிவு அட்டவணைகளை தயாரிக்க ரயில்வே வாரியத்திற்கு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக மத்திய ரயில்வே வாரியம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தற்போது ரயில் புறப்படுவதற்கு 4 மணி நேரத்திற்கு முன்புதான் முன்பதிவு செய்த பயணிகளின் அட்டவணை தயாரித்து வெளியிடப்படுகிறது என்றும், இந்த நடைமுறை பயணிகளுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்றும் தெரிவித்துள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு அந்த நடைமுறையை மாற்றி ரயில் புறப்படுவதற்கு 8 மணி நேரத்திற்கு முன்பே பயணிகளின் அட்டவணையை தயாரிக்க ரயில்வே வாரியம் ஆலோசனை வழங்கியது.
அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்ட ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பயணிகளுக்கு எந்த இடையூறும் இல்லாதவாறு இதை படிப்படியாக செயல்படுத்துமாறு ரயில்வே வாரியத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து இனி ரயில் புறப்படுவதற்கு 8 மணி நேரம் முன்பாகவே பயணிகள் அட்டவணை வெளியிடப்பட உள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள பயணிகள் தங்களுடைய டிக்கெட்டின் நிலையை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியும். கஸ்பா சட்ட கல்லூரி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு குழு உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தா காவல்துறையின் நடவடிக்கையின்படி சிறப்பு புலனாய்வு குழு உறுப்பினர்களின் எண்ணிக்கை 5லிருந்து 9ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கொல்கத்தாவில் எதிர்க்கட்சிகள் இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சியின் கீழ் மேற்கு வங்கத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலை அமலில் இருப்பதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார். மம்தா பானர்ஜி ஆட்சியின் கீழ் வங்காளத்தில் பெண்கள் மற்றும் சிறுமிகள் பாதுகாப்பாக இல்லை என்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் பாஜக தலைவருமான சுவேந்து அதிகாரி சாடியுள்ளார். உலகளாவிய புவிசார் அரசியல் மற்றும் வர்த்தக பதற்றங்கள் தணிந்த நிலையில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்கு சந்தைகளில் கடந்த வாரத்தில் மட்டும் 13,107 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்துள்ளனர். தேசிய பத்திர வைப்பு தொகையின் தரவுகளின்படி ஜூன் மாதத்தில் மட்டும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் நிகர முதலீடு 8,915 கோடி ரூபாயை எட்டியுள்ளது. மே மாதத்தில் 19,860 கோடி ரூபாய் நேர்மறையான முதலீடுகள் செய்யப்பட்டதை அடுத்து இந்த நிதியாண்டில் இதுவரை பங்கு சந்தைகளில் செய்யப்பட்ட மாதாந்திர முதலீட்டில் இதுவே அதிகபட்சமாகும். உத்தராகண்டில் சார்தாம் யாத்திரைக்கு விதித்த 24 மணி நேர தடை நீக்கப்பட்டது. யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் தலங்களுக்கான சார்தாம் யாத்திரை தடை நீக்கப்பட்டுள்ளது. ஆனால் வானிலை மோசமாக காணப்பட்டால் சார்தாம் யாத்திரை நிறுத்தப்படும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. 5 வருட இடைவெளிக்கு பிறகு கைலாஷ் மானசரோவர் யாத்திரை இன்று தொடங்குகிறது. கோவிட் தொற்று நோய் காரணமாக கடந்த 2020ஆம் ஆண்டு இடைநிறுத்தப்பட்ட இந்த யாத்திரை இந்த ஆண்டு சிக்கிமில் உள்ள நாதுலா கணவாய் மற்றும் உத்தராகண்டில் உள்ள லிபுலே கணவாய் வழியாக நடத்தப்பட உள்ளது. ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் இந்த யாத்திரை தொடரும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கைலாச மலை சிவபெருமானின் வசிப்பிடமாக கருதப்படுவதால் இந்த யாத்திரை இந்துக்கள், சமணர்கள் மற்றும் பௌத்தர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. சிக்கிம் அரசு யாத்ரீகர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இவன் வேண்டாம் வேண்டான்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டனே, கேட்டானா இவன்?
அண்ணி இன்னும் மாறவே இல்லல்ல.
மாறலையா அத்தை? அதெல்லாம் நிறைய மாறி இருக்காங்க. ஆனா என்ன, ஆப்போசிட் டைரக்ஷன்ல மாறிட்டாங்க.
அந்த புயல் என்னத்தானே தாக்க போகுது? நீங்க பாட்டுக்கு ஆபீஸ் இருக்குன்னு கிளம்பி போயிடுவீங்க. கடவுளே.
எங்க அம்மாவோட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கா.
நான் மட்டும் நேர்ல பாத்திருந்தேனா அந்த இடத்துல வேடிக்கை பார்த்துட்டா இருந்திருப்பேன். அப்படியே
அண்ணி.
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:05க்கு நமது டிடி தமிழில் காண தவறாதீர்கள்.
The world's largest accounting body, the Institute of Chartered Accountants of India, ICAI, proudly celebrates 77 years of trust, transparency, and excellence. With Vishwasniya as the guiding light, the ICAI continues its march towards the vision of Viksit Bharat, shaping and powering India's economic growth. Join us in celebrating the 77th CA Day on July 1st at Bharat Mandapam, New Delhi, from 3:30 p.m. onward.
Retire ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. 100க்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் 499 ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
ஷேமா உடன் இருக்கும். அப்போது
இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
Shema general insurance.
The world's largest accounting body, the Institute of Chartered Accountants of India, ICAI, proudly celebrates 77 years of trust, transparency, and excellence. With Vishwasniya as the guiding light, the ICAI continues its march towards the vision of Viksit Bharat, shaping and powering India's economic growth. Join us in celebrating the 77th CA Day on July 1st at Bharat Mandapam, New Delhi, from 3:30 p.m. onward.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டில் ஜவுளித்துறை மிக சிறப்பாக இயங்கி வருகிறது எனவும் திருப்பூர் மாவட்டம் ஜவுளித்துறைக்கான ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்டுள்ளதாகவும் மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரேட்டா தெரிவித்துள்ளார். கோவையில் இந்திய ஜவுளித்துறை கூட்டமைப்பு சார்பில் மூன்றாவது செயற்கை இழை கருத்தரங்கை தொடங்கி வைத்து அவர் சிறப்புரையாற்றினார். ஜவுளி தொழில்துறையில் கோவை மற்றும் திருப்பூர் ஆகிய பகுதிகள் தேசிய அளவில் சிறப்பாக இயங்கி வருவதாகவும் ஜவுளித்துறை மேம்பாட்டிற்காக மத்திய அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அப்போது அவர் குறிப்பிட்டார். கடந்த நிதியாண்டில் இந்தியாவில் இருந்து செயற்கை இழை தயாரிப்புகளின் ஏற்றுமதி $6 பில்லியன் அளவிற்கு உயர்ந்துள்ளதாகவும் சர்வதேச சந்தைக்கு உகந்த சூழல் இந்தியாவில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் பபித்ரா, தமிழ்நாட்டில் ஜவுளித்துறை மிகச்சிறப்பாக இயங்கி வருகிறது என்று பாராட்டினார்.
Tamil Nadu share is very bright and it's very important. And once again, from the ministry, along with the other parts, I pay my gratitude and thanks to all the stakeholders, especially from the handloom weavers to the manufacturers of technical textile, entire value chain.
சென்னையில் 120 மின்சார பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். டீசலில் இயங்கும் பேருந்துகளுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் இயற்கை எரிவாயுவில் இயங்கும் பேருந்துகள், மின்சார பேருந்துகளை இயக்கும் நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. இதற்காக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் 5 பணிமனைகளின் மூலம் 625 மின்சார பேருந்துகளை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சென்னை வியாசர்பாடியில் இருந்து 120 மின்சார பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதோடு வியாசர்பாடியில் அமைக்கப்பட்டுள்ள மின்சார பேருந்து பணிமனையையும் திறந்து வைத்த பின்னர் பேருந்தில் ஏறி பேருந்தின் சிறப்பு அம்சங்களை கேட்டறிந்தார். 7 கண்காணிப்பு camera, seat belt, charging point உள்ளிட்ட வசதிகளுடன் பேருந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக அரசின் அனைத்து துறைகளின் செயலாளர்களுடன் கடந்த ஒரு வாரமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனைக் கூட்டங்களை நடத்தினார். அந்த வகையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கின் நிலை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமை செயலாளர் முருகானந்தம், சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால், உள்துறை செயலாளர் தீரஜ்குமார், சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் மற்றும் உளவுத்துறையை சேர்ந்த முக்கிய அதிகாரிகள் பங்கேற்றனர். கடந்த ஒரு மாதத்தில் தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட சட்டம் ஒழுங்கு தொடர்பான நடவடிக்கைகள், வன்முறைகள், காவல்துறையினருக்கு இடையே உள்ள பிரச்சினைகள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டின் தொழில்துறை இயந்திரம் செயலிழந்து விட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக ஆங்கில நாளிதழில் அவர் எழுதிய கட்டுரையை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், தொழில்துறை மேம்பாடு என்பது ஒரு வீண் வேலை திட்டம் அல்ல என்றும், இளைஞர் வேலைவாய்ப்பு மற்றும் பிராந்திய செழிப்புக்கான பொருளாதார சமத்துவத்திற்கான முடிவில்லாத அர்ப்பணிப்பு என்றும் தெரிவித்துள்ளார். திமுக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை தாண்டி செல்ல தவறியதால் நமது தொழில்துறை இயந்திரம் செயலிழந்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி, நமது தொழில் முனைவோர் காத்திருக்கிறார்கள் என்றும் நமது இளைஞர்கள் இடம் பெயர்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார். இதை மாற்ற அதிமுக உறுதி பூண்டுள்ளதாகவும் இந்தியாவின் அடுத்த கட்ட தொழில்துறை வளர்ச்சியை தமிழ்நாடு வழிநடத்த முடியும் என்று தாங்கள் நம்புவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
சென்னை நகர் புறநகர் பகுதி ரயில் நிலையங்களில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக மாணவர்கள் மீது கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 158 வழக்குகள் பதிவு செய்துள்ளதாகவும் அதில் 127 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கல்லூரி மாணவர்கள் கும்பலாக ரயிலில் வரும்போது சில நேரங்களில் ஒழுங்கீனமாக நடந்து கொள்கின்றனர். அவர்கள் மீது அவ்வப்போது ரயில்வே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். இதுபோல ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட புகார்களின் பேரில் 2023 முதல் நடப்பாண்டு வரையில் 158 பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. காவிரி டெல்டா பாசனத்தின் ஜீவ நாடியாக திகழும் மேட்டூர் அணையில் இருந்து 44வது முறையாக நிரம்பியுள்ளது. உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆர்ப்பரித்து செல்லும் காவிரி அணையை ஆகாயத்தின் பார்வையில் இருந்து பார்க்கலாம் வாருங்கள்.
நீரின்றி அமையாது உலகு என்ற திருவள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப ஆர்ப்பரித்து வரும் காவிரி அன்னையை அணை போட்டு நிறுத்திய இடம் மேட்டூர். மேட்டூர் அணையின் இந்த பிரம்மாண்டம் கண்ணுக்கு மட்டும் இனிமையானது அல்ல, நம்முடைய வாழ்வியல் தேவைக்கும் முக்கியமானது என்பதை பல்வேறு தரவுகள் நிரூபித்து வருகின்றன. நூற்றாண்டை நோக்கி பீடு நடைபோடும் மேட்டூர் அணை நீரின் உபயோகத்தையும் அதனை சரியாக பயன்படுத்தினால் கிடைக்கும் நன்மைக்கும் நவீன உதாரணமாக திகழ்கிறது. மேட்டூர் அணை பாசனம் மூலம் திருச்சி, கரூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் 16.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. ஜனவரி 28ஆம் தேதி வரை 230 நாட்களுக்கு 330 TMC தண்ணீர் குறுவை, சம்பா, தாளடி என 3 போக சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் இந்த காலகட்டத்தில் திறக்கப்படுகிறது. பருவமழையின் போது காவிரி ஆற்றில் கிடைக்கும் அபரிமிதமான நீரை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தும் வகையில் 1925ஆம் ஆண்டு தொடங்கி 1934ஆம் ஆண்டு வரை 9 ஆண்டுகளில் பிரம்மாண்டமான மேட்டூர் அணை கட்டப்பட்டது. கர்னல் WM Ellis வடிவமைப்பின்படி உருவாக்கப்பட்ட மேட்டூர் அணை எண்ணற்ற பொறியாளர்களின் உழைப்பில் அன்றைய மதிப்பில் 4,80,00,000 மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டது. அணை கட்டப்பட்டு 92 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் 44வது ஆண்டாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. வழக்கமாக ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில்தான் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டும். அணை கட்டப்பட்டதிலிருந்து இதுவரை 1957ஆம் ஆண்டில்தான் முதல் முறையாக ஜூன் மாதத்தில் அணை நிரம்பியது. 67 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது முறையாக மேட்டூர் அணை மீண்டும் ஜூன் மாதத்தில் நிரம்பியுள்ளது. மேட்டூர் அணை நிரம்பியதால் உபரி நீர் போக்கியான 16 கண் பாலம் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. பராமரிப்பு பணிகள் காரணமாக வரலாற்றில் முதல் முறையாக 12 மதகுகள் வழியாக மட்டுமே தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. வினாடிக்கு 32,000 கன அடி நீர் உபரியாக வெளியேற்றப்படுவதால் அந்த காட்சி ஆகாயத்தின் பார்வையில் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இரு கரைகளையும் தொட்டபடி ஆர்ப்பரித்து காவிரி அன்னை செல்லும் காட்சி அனைவரின் மனதையும் குளிர வைக்கும் வகையில் உள்ளது. 92 ஆண்டுகளை கடந்து கம்பீரமாக காட்சியளிக்கும் மேட்டூர் அணை அதன் கட்டுமானத்தால் மட்டுமல்ல, பயன்பாட்டின் காரணமாகவும் தமிழக மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. மேட்டூரில் தொடங்கி பூம்புகார் வரையிலான இந்த நீர்வழி பாதை ஏற்படுத்தும் தாக்கம் விவசாயம் தொடங்கி நதிக்கரை நாகரிகம் வரை தமிழர்களின் வாழ்வியலை வளம் பெறச் செய்கிறது. வேளாண்மைக்கான மறைநீராகவும் பொதுமக்களுக்கு குடிநீராகவும் என ஒட்டுமொத்த மக்களின் தண்ணீர் தேவையை மேட்டூர் அணை பூர்த்தி செய்து வருகிறது. நமக்கான தண்ணீரை பூமிக்கு அடியில் தேடாமல் வானத்தில் தேட வேண்டும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மாமழையின் பலனை மிக சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கிற உன்னத கருத்தினை உலகிற்கு உரக்கச் சொல்கிறது மேட்டூர் அணை என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
The world's largest accounting body, the Institute of Chartered Accountants of India, ICAI, proudly celebrates 77 years of trust, transparency, and excellence. With Vishwasniya as the guiding light, the ICAI continues its march towards the vision of Viksit Bharat, shaping and powering India's economic growth. Join us in celebrating the 77th CA Day on July 1st at Bharat Mandapam, New Delhi, from 3:30 p.m. onward.
செய்திகள் தொடர்கின்றன. அரசு பள்ளி மாணவர்கள் சரியான அளவில் தண்ணீர் குடிப்பதை ஊக்கப்படுத்தும் விதமாக வாட்டர் பில் திட்டம் தமிழ்நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது. காலை 11 மணி, பகல் 1 மணி, பிற்பகல் 3 மணிக்கு தவறாது நீர் அருந்த மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சேலம் மாவட்ட அரசு பள்ளிகளில் அமலுக்கு வந்துள்ள வாட்டர் பில் திட்டம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கையில எடுத்து வச்சுக்கோ. 11 o'clock ஷார்ப்பா பெல் ரிங் ஆகும். நீங்க எல்லாருமே தண்ணி குடிக்கணும்.
மனித உடலில் 50 முதல் 70% வரை தண்ணீரால் ஆனது. போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது நம் உடல் செயல்பாடுகளை எளிதாக்குகிறது. ஒரு ஆரோக்கியமான மனிதர் நாள்தோறும் குறைந்தபட்சம் 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது மருத்துவர்களின் அறிவுரையாக உள்ளது. மாணவர்களின் அறிவாற்றல், கவனம் மற்றும் கல்வி செயல்திறனை மேம்படுத்தும் வகையிலும் உடல் நீரிழப்பு பிரச்சனையிலிருந்து தப்பிக்கும் விதமாகவும் பள்ளிகளில் மாணவர்கள் தண்ணீர் குடிப்பதை ஊக்கப்படுத்தும் விதமாக வாட்டர் பெல் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த புதிய நடைமுறையின்படி காலை 11 மணி, மதியம் 1 மணி மற்றும் மாலை 3 மணிக்கு மாணவர்கள் தண்ணீர் பருக 5 நிமிடம் ஒதுக்கப்படும். இந்த நேரத்தை மாணவ மாணவியர் தெரிந்து கொள்ளும் விதமாக பெல் அடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் சேலம் மாவட்ட அரசு பள்ளிகளில் வாட்டர் பெல் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. சேலம் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மணி ஒலிக்கப்பட்டதும் வகுப்பறையில் மாணவியர் தண்ணீர் குடித்தனர். இந்த நடைமுறை நீர்ச்சத்து குறைபாடு நீங்க வழிவகுக்கும் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார் உடற்கல்வி இயக்குனர் பூங்கொடி.
பிரேக் போயிட்டு அப்படியே போய் உட்காந்துக்குவாங்க. ஆனால் இது பெல் பண்ணும்போது கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். நீர் சத்து குறைபாட்டை நம்ம வந்து தவிர்க்கலாம். உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும்.
அதே மாதிரி மூளைக்கு வந்து நம்ம வந்து தண்ணி குடிக்கும்போது நல்லா விழிப்புணர்வோடு இருக்கும். கொஞ்சம் சோர்வானா கூட தண்ணி குடிக்கும்போது அதில் இருக்கிற நீர் சத்துக்கள் வந்து நல்லா மூளை வந்து விழிப்படைய செய்யும்.
வழக்கமாக காலையில் பள்ளிக்கு வந்த பிறகு உணவு இடைவெளியின் போதுதான் மாணவ மாணவியர் தண்ணீர் குடிக்கின்றனர். தற்போது வந்துள்ள புதிய நடைமுறை தங்களது உடல் நலத்திற்கு உதவியாக இருக்கும் என மாணவியர் தெரிவித்தனர்.
இன்றைக்கி வந்து எப்பயுமே நாங்கள் தாகம் அடித்தா மத்தியானம் சாப்பிடும்போது தான் குடிப்போம். பிரேக் டைமில் கொஞ்சமாக குடிப்போம். தாகம் அடித்தா கிளாஸ் பீரியடில் குடிப்போம். இப்போ வந்து புதுசாக இன்றைக்கி காலையில் அனௌன்ஸ் பண்ணாங்க வாட்டர் பெல் அடிக்கிறேன்னு. ஸோ நாங்கள் வந்து தண்ணி குடித்தோம். இப்போ இதனால எங்களுக்கு பெனிஃபிட்ஸ் என்னென்னா, நாங்கள் உடம்பு நீர் சத்து அதிகமாகுது.
எங்களுக்கு எனர்ஜியாக இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு தண்ணி குடிக்கணும்னு தோணும். அதுக்கப்புறமேட்டு பெல் அடிச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம உட்காந்துக்குவோம். இப்போ வாட்டருக்குன்னு சொல்லி தனியாக பெல் அடித்த உடனே தண்ணி குடிக்கணும்னு சொல்லி தோணுது. அதுக்கப்புறம் போய் தண்ணி எடுத்து குடிக்கிறோம்.
அரசு பள்ளிகளில் கொண்டு வரப்பட்டுள்ள இந்த புதிய நடைமுறை மாணவ மாணவியரின் தாகம் தணித்து அவர்களின் உடல்நலனை பேணும் என நிச்சயம் நம்பலாம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
20 மாதங்களுக்கு மேல் நீடிக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதலுக்கு முடிவு காண வேண்டும் என்றும் அமைதி பேச்சுவார்த்தையை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். ஈரானுடன் போர் நிறுத்தம் ஏற்பட்டுவிட்டதால் இஸ்ரேல் தனது கவனத்தை காசா பக்கம் திருப்பியுள்ளது. வடக்கு காசாவில் வசிக்கும் பாலஸ்தீனியர்கள் உடனடியாக மொத்தமாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் ஹமாஸ் இயக்கத்தினர் மீது மிகப்பெரிய தாக்குதலை தொடங்க இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். ஹமாஸ் இயக்கத்தினரின் பிடியில் உள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் அணுசக்தி கட்டமைப்புகள் அழிக்கப்படவில்லை என சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குநர் ரஃபேல் குரோசி கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முற்றிலுமாக அழித்துவிட்டதாக கூறுவது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இன்னும் சில மாதங்களுக்குள் யுரேனியம் செறிவூட்டலை தொடங்குவதற்கான திறனை ஈரான் கொண்டுள்ளதாகவும் ரஃபேல் குரோசி தெரிவித்துள்ளார். அமெரிக்க தாக்குதல்களால் சேதம் ஏற்பட்டாலும் அது முழுமையான அழிவை எட்டவில்லை என்றும் ஈரானின் அணுசக்தி உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்நுட்ப தளம் அப்படியே உள்ளதாகவும் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குநர் கூறியுள்ளார். ஈரானின் அணுசக்தி உள்கட்டமைப்பை அமெரிக்கா முற்றிலுமாக அழித்ததாக கூறிய அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கருத்துக்கு முரணாக அணுசக்தி அமைப்பின் தலைவர் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசின் சேவைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் ராணுவ ஓய்வூதியதாரர்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற வீரர்களின் குறைகளை உடனடியாக தீர்த்து வைக்கும் நோக்கில் மாபெரும் ஸ்பார்ஷ் ஓய்வூதிய குறை தீர்ப்பு முகாம் திருச்சியில் இன்று நடைபெறுகிறது.
இதில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் எல் முருகன் இம்முகாம் மூலம் 6000 பேர் பயனடைய உள்ளதாக தெரிவித்தார். நாட்டிலேயே முதல் முயற்சியாக 5 நடமாடும் வாகனங்கள் மூலம் ஓய்வூதியதாரர்களின் இல்லங்களுக்கே சென்று அவர்களது குறைகளை களைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறினார். இம்முகாம் நாட்டில் 206வது நிகழ்ச்சியாகவும் தமிழகத்தில் 52வது நிகழ்வாகவும் நடத்தப்படுவதாக கூறிய மத்திய அமைச்சர் எல் முருகன், இதன் மூலம் நாட்டிற்காக சேவையாற்றும் ராணுவ படை வீரர்களின் மீது மத்திய அரசு கொண்டுள்ள அக்கறை வெளிப்படுவதாக கூறினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.